குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
SPR India launching Sky Tower 1. பல கலாச்சாரங்கள் ஒரே sky from 85 lakhs onwards.
தமிழகத்தில் ஃப்ளூ வைரஸ் வகையைச் சேர்ந்த Influenza ஏ அண்டு பி வகை காய்ச்சல்கள் 75% பாதிப்பை ஏற்படுத்தி வருகின்றன. அத்துடன் 11 வகையான வைரஸ் பாதிப்புகளாலும் மக்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். ஒரு வைரஸ் பாதிப்பு குணமடைந்த ஓரிரு வாரங்களில் மற்றொரு வைரஸ் பாதிப்பு ஏற்படுவதால் மக்கள் பெரிதும் அவதிப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் கண்ணில் நீர் வடிதல், சிவந்து காணப்படுதல் உள்ளிட்ட பாதிப்புகளுடன் கூடிய காய்ச்சலால் தற்போது அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக பள்ளி செல்லும் சிறார்கள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். தட்பவெப்பநிலை மாற்றத்தால் காய்ச்சல், சளி, உடல் வலி உள்ளிட்ட பாதிப்புகள் ஜனவரி மாதம் வரை தொடரும். பெரும்பாலும் இன்ஃப்ளூயன்சா வகை காய்ச்சல் என்பதால் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது. அதேநேரம் பாதிப்பு கண்டறியப்பட்டதும் உரிய டாக்டரை சந்தித்து சிகிச்சை பெறுவதும் அவசியம். குழந்தைகள், சிறார்களை பொது இடங்களுக்கு அழைத்துச் செல்வதை பெற்றோர் தவிர்க்க வேண்டும் என பொது சுகாதாரத்துறை அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர்.